ஏய், உனக்கு ஒரு கொஷின். கொஷின் இல்ல, நான் வந்து ஒரு அரசியல்வாதியோட பேரை சொல்லல, நீ பேர் கண்டுபிடிக்கணும். நான் சில குழு வந்து உனக்கு கொடுப்பேன்.
சரி குடு.
ஃபர்ஸ்ட் குழு, இவரோட பேர் வந்து நியூஸ் பேப்பர்ல பேரோட ஒரு பேரா இருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது, இவர் வந்து தவெக கட்சியில வந்து போய் சேரணும் அப்படின்றதுக்காக பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்தவர். இப்போ பாஜகலையும் போக முடியல, தாவேக்காலையும் போக முடியல. சரி, மூணாவது குழு, இதனால இவர் வந்து தினம் தினம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காராம்.
ஆக்சுவலி வந்து நீ ஃபர்ஸ்ட் க்ளூ கொடுக்கும் போதே நான் ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டேன். ரெண்டு மூணு ரெண்டாவது மூணாவது க்ளூல கன்ஃபார்மே பண்ணிட்டேன். டிடிவி தினகரன் அவர்கள் தானே. சரி ரைட்டு விடு. மன்னிக்கிறது அம்மாவோட குணம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ம்
யார் தெரியுமா? நீ கண்டுபிடிக்கிறியா? ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இந்த கட்சியை ஒருங்கிணைக்கிறேன் ஒருங்கிணைக்கிறேன்னு ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாரு, அவர் தான் அவர் தான் இப்படி சொல்லியிருக்காரு, மன்னிக்கிறது அம்மாவோட குணம்னு.
ஆ
ஒரு காலத்துல உங்களோட வேலைப்பாடுலாம் சரியில்லைன்னு வெளில அனுப்புனவங்க அம்மா அவர்கள். அவரை பாவம் பார்த்து திருப்பி கட்சியில சேர்த்துக்கிட்டவர் தான் எடப்பாடியார் அவர்கள்.
ம் ம்
அவரை விட்டுட்டு அம்மா தான் மன்னிக்கிறதுல வந்து பெரியவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறத பார்த்தாதான் ஒரு மாதிரி இருக்கு.
சரி, இந்த பக்கம் வருவோம். என்னன்னா வந்து கோவில்பட்டி தொகுதி, இந்த தொகுதியில திமுக வந்து இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது.
ஆமா
இப்போ வந்து அந்த இடத்துல எம்எல்ஏவா இருக்கிற கடம்பூர் ராஜா அவர் தான் வந்து தொடர்ந்து மூணு முறை ஜெயிச்சு ஹேட்ரிக் அடிச்சிருக்காராம்.
சரி
சோ இந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நம்ம அந்த கோவில்பட்டி தொகுதியை வந்து நாங்க ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு திமுக ஒரு பக்கம் சம இதுல இருக்காங்களா.
சரி நீ கோவில்பட்டின்னு சொன்னா எனக்கு இன்னும் ஞாபகம் வருது. இந்த கோவில்பட்டி தொகுதியில முப்பது சதவீத அந்த வாக்கு இது இருக்காம்.
ம்
ஆனா வந்துட்டு அதுக்கான ஆட்கள் இருக்காங்களான்னு கேட்டா இல்லையா.
ஓ
ஆனா அந்த எலெக்ஷன் டைம்ல ஓட்டு போடும்போது அந்த முப்பது சதவீதமும் ஃபில் ஆயிடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு கடம்பூர் ராஜா அவர்கள். அது ஒரு பக்கம் இருக்குதா, இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த பேரணிக்கு கட்சிகள் நடத்துற பேரணிக்கு வந்து காப்பு தொகை கட்டணும்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு.
ஓகே,
இதுக்கு வந்து கூட்டணி கட்சியில இருக்கிறவரே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
யாரு?
யாரு? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் வீரபாண்டியன் தான். இந்த மாதிரி காப்பு தொகை கேட்டுலாம் வரக்கூடாது, அது ரொம்ப சரியில்லைன்னு சொல்லியிருக்காரு.
ஓ ம் சரி, தவெக கட்சியை தொடர்ந்து எல்லாருமே வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ வைகோ என்ன சொல்லியிருக்காருன்னா, அறம் செய்ய விரும்பு, ஆத்திச்சூடி கூட தெரியாதவர் தான் வந்து விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடப்பாவி.
அது மட்டும் இல்லாம முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஆஹ்
ஆஹ் ஜெயிக்கணும், எங்களை வந்து தோக்கடிக்கணும் அப்படின்னா விஜய்க்கு வந்து அறிவு வேணும் அப்படின்னு வந்து ஒரு சொல்லியிருக்காரு.
சூப்பர்.
ஏற்கனவே வந்து தாவேக்கால வந்து கொள்கையே கிடையாது, கொள்கை இல்லாத ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச்சையெல்லாம் ஏற்பட்டுச்சு.
ஆமா,
இப்ப எதை நோக்கி இது போயிட்டு இருக்குன்னு தெரியல.
அறிவில்லைன்னு சொல்லியிருக்காரு.
உம் உம்
கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கலாம். சரி அதை விட அதுக்குதான் தவெக தரப்புல இருந்து சம பதிலடி கொடுத்திருக்காங்களே.
என்ன பதிலடி?
சரி எங்களுக்கு கொள்கை இல்ல, சரி நீங்க என்ன நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்
குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே.
இதுதான் வந்து பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் உங்களுக்கு சொல்லி தந்ததா அப்படின்னு தாவைக்காவை சேர்ந்த ஒரு கட்சிக்காரர் செம்ம பதிலடி கொடுத்திருக்காரு.
ம் உம் நல்ல பதிலடி கொடுக்குறாங்க.
எஸ்.
சரி, ஓகே. இன்னொருத்தர் வந்து ஒரு பதிலடின்னு சொல்ல முடியாது, ஒரு அவங்களுக்கு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா வந்து பீகாரோட எலெக்ஷன் முடியட்டும், முடிஞ்சதுக்கு அப்புறம் DMK பண்ற ஊழல் முறைகேடு, அதாவது ஆளுங்கட்சியா இருக்கிற இவங்களை நாங்க வந்து வறுத்தெடுக்க போறோம் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க.
பீகார் ஓகே. அப்போ இந்த பீகார் எலெக்ஷனோட ரிசல்ட் வந்த அப்புறம் தான் அரசியல் ஆட்டம் தொடர போதா? சரி, நடக்கிற நடக்கட்டும், என்ன நடந்தாலும் என்ன நடக்க போனாலும் எல்லாமே எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக வெயிட் பண்ணலாம்.
Stay tune.